இந்தியா அணிக்கு 280 முதல் 290 வரை சீட் கன்பார்ம்- டெல்லிக்கு ஸ்டாலின் உள்ளிட்டோரை வரவழைத்த அதிரடி ரிப்போர்ட். லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி 280 முதல் 290 இடங்களை கைப்பற்றும், Congress கட்சி தனித்தே 120 முதல் 130 தொகுதிகளில் வெல்லும் என கிடைத்திருக்கும் சர்வே ரிப்போர்ட்டுகள்தான் டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்துக்கு காரணம் என்கின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள். லோக்சபா தேர்தலின் இறுதி கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1-ஆம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் வெளியாகும் லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் முடிவுகள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. லோக்சபா தேர்தல் பிரசார களத்தில் பாஜகவை பொறுத்தவரையில் 370 முதல் 400 இடங்களில் வெல்வோம் என்பது தீவிர பேச்சாக இருந்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை கைப்பற்றியே தீரும் என்பது பிரதமர் modi, மத்திய அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே நேரத்தில் பாஜக கூட்டணிக்கு 400 இடங்கள் கிடைக்காது, பெரும்பான்மையே கிடைக்காது என்பது இந்தியா கூட்டணி தலைவர்களின் கருத்தாக இருந்தது. யோகேந்திர யாதவ் உள்ளிட்ட தேர்தல் வியூக வகுப்பாளர்களும் கூட பாஜக தனித்து 260 முதல் 280 இடங்களில்தான் வெல்லும் என தெரிவித்திருந்தனர். இந்த பின்னணியில் லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் 4-ஆம் தேதிக்கு முன்னதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் ஜூன் 1-ஆம் தேதியே டெல்லியில் கூட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். மேலும் கடந்த சில நாட்களாக ragulgandhiயும் தமது தேர்தல் பிரச்சாரத்தில் ஜூன் 4-ஆம் தேதிக்கு பின்னர் modi வீட்டுக்கு போவது உறுதி என பேசி வருகிறார். இன்றைய தேர்தல் பிரசாரத்திலும் ஜூன் 4க்கு பிறகு good bye BJP, good bye Narendra Modi, tata. பொதுமக்களை ஏமாற்றும் இந்த போலி ஆசாமிக்கு இன்னும் 7 நாட்களே உள்ளன. இந்தியா வாக்குகளை பெறுகிறது, சத்தமாகவும் தெளிவாகவும். பாஜகவிடம் இருந்து நாடு விடுதலை பெறும், நாட்டின் உண்மையான நல்ல நாட்கள் வரவுள்ளன, விரைவில், வெகு விரைவில் என நம்பிக்கையோடு பேசியிருக்கிறார் ragulgandhi. இது தொடர்பாக டெல்லி வட்டாரங்களில் நாம் விசாரித்த போது, Congress கட்சியின் நிகழ்வுகளை தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கும் மேலாக கவரேஜ் செய்து வரும் சில சீனியர் பத்திரிகையாளர்கள் லோக்சபா தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என இந்தியா கூட்டணி தலைவர்களிடம் ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்துள்ளனர். சீனியர் பத்திரிகையாளர்கள் கொடுத்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பான ரிப்போர்ட்டில் இந்தியா கூட்டணிக்கு 280 முதல் 290 இடங்கள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். Congress கட்சி தனித்தே 120 முதல் 130 இடங்களை கைப்பற்றும் என நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாம். வட இந்தியா தேர்தல் களத்தில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள்தான் இந்த தலைகீழ் மாற்றத்துக்கு காரணம் எனவும் அந்த அறிக்கை விவரித்திருக்கிறதாம்.
இதனடிப்படையில்தான் புதிய ஆட்சி அமைப்பதற்கான முன் நகர்வுகளை மேற்கொள்ள ஜூன் 1-ஆம் தேதி டெல்லி கூட்டத்துக்கே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாம். தற்போது இந்த சர்வே முடிவுகள் சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டும் வருகின்றன. இப்படி நடந்தால்தான் இந்திய திருநாட்டுக்கும் இந்திய மக்களுக்கும் நல்லது என மக்கள் இப்போதே பேசத் தொடங்கிவிட்டார்கள்.